என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, இரவு முழுவதும் வலை விரித்து ஒரு மீனும் அகப்படாமல் சோர்ந்து போய் பேதுரு கரையோரத்தில் வலையை அலசி கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த படகையில் ஏறி ஆழத்தில் கொண்டு போய் உன் வலை விரி என்று சொன்னார். பேதுரு சொல்றான், இரவு முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒன்றும் அகப்படவில்லை என்று சொல்கிறான். ஆனாலும் உம்முடைய வார்த்தைப்படி நான் இப்பொழுது செய்கிறேன் என்று சொல்லி வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தையை நம்பி ஆழத்தில் கொண்டு போய் வலை விரித்தான் பாருங்க. வலை கிழிந்து போகத்தக்கதாக மீன்களை பிடித்தான். இன்றைக்கு வார்த்தையை நம்புறீங்களா எனக்கு அருமையானவர்களே? தேவனுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இதுவரைக்கும் நீங்கள் கண்டிராத, இதுவரைக்கும் பெற்றிராத நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் செழிப்பையும் தேவன் உங்கள் வாழ்க்கையில கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசிங்கள், கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.